ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல்வேஸ் welcome தான். ஓகே, இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் நம்ம சோஷியல் மீடியா, அதாவது சோஷியல் மீடியா அப்படின்றத தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் சேனல்ஸ்லாம் நிறையா இருக்கும்ல, அவங்க நிறைய விஷயத்த வந்து நம்ம சொல்லும்போது ஓகே இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னு தெரியும். பட் ஒரு ஒரு வாரம் இப்போ இருக்க நிலமையில என்ன பண்ணுவோன்னா, இன்னொரு புது பிரச்சனை வரும். அப்போது பழைய பிரச்சனை ஒன்று பூதாகரமாக வெடிச்சிருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம மைண்ட்லேயே இருக்காது, அப்படியே நம்ம மறந்து போயிடுவோம். இது நாளுக்கு நாள் டே டு டே நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது, இதை இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் இப்போ என்ன நடக்குது தெரியுமா? அதாவது ரொம்ப நாளைக்கு, அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது, அதை நான் வந்து உங்களுக்கு ரிமைண்டர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தெரியுமா? அதாவது விஜய் மல்லையா, நீரவ் மோடி இவங்கெல்லாம் உங்களுக்கு யாருன்னு தெரியும். அதாவது நம்ம இந்திய இந்தியாவோட கவர்மெண்ட் மூலியமா எல்லாம் இந்தியன் கவர்மெண்ட்டை ஏமாத்திட்டு கடன் வாங்கிட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த நியூஸை வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்க பேர், அதாவது என்ன சொல்றதுன்னா, ஓகே அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லல, நான் என்ன சொல்றேன்னா அவங்க கடன் வாங்கிட்டு ஓடிட்டாங்க உண்மைதான். இதை வந்து அந்த அளவுக்கு பெருசா சொன்ன செய்தி ஊடகங்கள் எல்லாமே திரும்ப அவங்க சொத்தெல்லாம் விற்று கடனை அடைச்சிட்டு, அதாவது அவங்க வாங்கின கடனுக்கு மேலேயே சொத்து, அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், பதினோராயிரம் கோடிக்கு அவங்க கடன் வாங்கி வச்சிருந்தாங்கன்னா வட்டி எல்லாமே சேர்த்து வித்துட்டு அவங்க சொத்தை வித்து கட்டிட்டு மீதி தொகையை வந்து என்ன பண்ணாங்க, திரும்ப அவங்க கிட்டே கொடுத்துட்டாங்களா அப்படின்ற விஷயத்தை ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? ஏன்னா நீரவ் மோடியோட சொத்தும் சரி, இவர் விஜய் மல்லையாவோட சொத்தையும் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையும் சீஸ் பண்ணி வித்துட்டாங்க. அதாவது ஏலத்துல விட்டு பேங்க்ல வாங்கின கடன் தொகையெல்லாம் அடைச்சிட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் மல்லையா என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாஸ்போர்ட்லாம் பிளாக் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து எனக்கு பிளாக் பண்ணியிருக்கிறத பிளாக் லிஸ்ட்ல இருந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ரெக்வஸ்ட் கொடுத்திருந்தாரு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம நியூஸ் சேனல்ஸ்ல ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை அப்படியே கண்மூடித்தனமா நம்புறோம், இப்போவும் நம்பிட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்காக தான் நான் முன்னாடியே சொல்லுவேன், நியூஸ் சேனல்ஸ்ல சொல்ற எல்லாமே உண்மை கிடையாது. நம்ம நியூஸ் பேப்பர்ஸ் ஏதாவது வாங்கி படிக்கணும். சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் இல்லை, நியூஸ் பேப்பர்ஸ்ல வராத வர நிறைய விஷயங்கள் வந்து நியூஸ் சேனல்ஸ்ல வர மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த நீட் எக்ஸாமுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ வரைக்குமே அதுக்கு நிறைய ஊடகங்கள் வந்து நிறைய விஷயத்த சொல்ல மாட்டாங்க. என்னன்னா, க அதாவது ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், என்ன என்ன பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரை வந்து யாருமே மீற முடியாது. ஸோ அதுக்கு விலக்கு கிடைக்குமா அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்காது. பட் சில விஷயங்கள் பண்ண முடியும். அந்த நம்மளுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு இருக்குது. அந்த இடஒதுக்கீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு இடஒதுக்கீடு அமல்படுத்தி அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி எம்பிபிஎஸ் சீட்லாம் ஒதுக்கி, ஸோ அது ஓகே. இதெல்லாம் சில விஷயங்கள் சாத்தியம், சில விஷயங்கள் சாத்தியம் இல்லாதது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அதை தான் நான் சொல்கிறேன், மீடியாக்கள் சொல்கிறத மட்டுமே வச்சு, சோஷியல் மீடியாஸில் வர்றதை மட்டுமே வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா அது உண்மை அப்படின்னு நம்பிடுறோம். அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் என்னென்ன நடந்தது, சில விஷயங்கள் இவங்க தான் குற்றவாளின்னு சோஷியல் மீடியாவே வந்து முடிவு பண்ணுறோம், news channel, social media. But அதுக்கப்புறம் நிறைய விசாரணைகளுக்கு அப்புறம் அவங்க நிரபராதி அப்படின்னு வந்ததுன்னா அதை வந்து அந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணவே மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்தது. அதாவது பாலிமர் நியூஸ் சேனல்ஸில் ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு போல் இருக்கு. அவருக்கு ஒரு கொரியர் கம்பெனி மேலே என்ன முன்விரோதமோ என்னமோ தெரியாது. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, என்னோட தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் ஒரு அந்த கொரியர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் ஏதோ ஒரு பார்சல் எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ண போயிட்டு, நீ அந்த பார்சலில் வந்து கஞ்சா தான் விற்கிற, நீ ஏதோ போதைப் பொருள் விற்கிற அப்படின்னு சொல்லி அவர் அங்கேயே ஓப்பன் பண்ண சொல்லி, அவர் ஏன் ஓப்பன் பண்ணல அப்படின்னா, அதை ஓப்பன் பண்ணால் ஃபோர் தௌசண்ட் அவர் பே பண்ணணும். Because அதுக்குள்ளே இருந்தது காஸ்ட்லியான பொருள். அதாவது நம்ம அமேசானில் ஒரு பொருள் ஆர்டர் பண்ணுறோம், அமேசான் எல்லாம் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இப்போ ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா, ஃப்ளிப்கார்ட்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி நம்ம கிட்ட காமிச்சிருவாங்க. அதில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா தான் அவங்க ரிட்டர்ன் எடுத்து போவாங்க. முன்னாடியே நம்மளுக்கு ஓப்பன் ஆகி வந்ததுன்னா, ஸோ அப்போ அந்த ரிப்போர்ட்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீ இப்போயே ஓப்பன் பண்ணால் அவர் எப்படி ஓப்பன் பண்ணுவார்? ஓப்பன் பண்ணால் அவர் தான் பே பண்ணணும். ஓப்பன் பண்ணதை யாராவது கஸ்டமர் வாங்குவாங்களா? இன்கேஸ் அவர் அவர் கொரியர் கம்பெனிலேயே வந்து இல்லை நான் ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்க தான் அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஸோ அப்போ ஏதோ ஃப்ராட் நடக்குதுன்னு சொல்லுவாங்களே, அவர் ஓப்பனே பண்ணல. உடனே இவருக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ரிப்போர்ட்டர் நார்மலாகவே, அதாவது இவர் இதை தான் வந்து விற்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து அவரோட இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணி ரொம்ப பெரிய பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அந்த கொரியர் பண்ண பர்சன், எனக்கு தெரிஞ்ச பர்சன் சொன்னேன் இல்லையா, அவர் போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, போலீஸ் ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டரை வர வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் இதை என்ன ஏதோ காம்பன்சேஷன் ரிலேட்டட் ஏதோ பேச்சுவார்த்தை போச்சு போல் இருக்கு. இதெல்லாம் தேவையா? அப்போது இந்த கொரியர் கம்பெனி மேலே இவருக்கு ஏதோ தனிப்பட்ட விரோதம்னா அவர் தான் ஏதாவது பார்த்துக்கணும். அதுக்கு அங்கே வேலை செய்கிறவங்க மேலே பழி போட்டால், இப்போ அவர் மேலே இவர் வந்து தப்பான ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போட்டுட்டு அது என்ன ஆச்சுன்னா பெரிய லெவலில் வைரல் ஆச்சு. இப்போ அந்த பர்சன் வேற எங்கேயாவது போனால் வேலை கிடைக்குமா? ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அப்போ நம்ம நிறைய என்ன பண்ணுறோம் அப்படின்னு லாஸ்ட்ல என்ன ஆச்சு, போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்து அவர் நிரபராதின்னு சொல்லிட்டாங்க. பட் அதுக்கு அகேன்ஸ்டாக ஒரு வீடியோ போட்டாரா என்னன்றது இப்போ வரைக்குமே கேள்விக்குறி, இன்னும் போடலை. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அப்போ நம்ம மீடியாவில் ஃபஸ்ட்டு வர வீடியோ வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க நியூஸ் மூலயமா அப்படின்னா அதை உண்மை நம்புகிறோம். கண்டிப்பாக அப்படி கிடையாது. ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் என்ன நடக்குது அப்படின்றத தயவு செஞ்சு நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும். சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ணுவோம்னா நியூஸில் வந்துருச்சு ஓகே அவ்வளோதான் அப்படின்ட்டு விட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த விஷயங்களுக்கு மேற்கொண்டு என்னென்ன நடக்குது, என்ன பிரச்சனையெல்லாம் வருது, ஏதாவது ப்ராப்ளம் முடிஞ்சுதா இல்லையா அப்படின்றத நம்ம கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா டே டு டே முன்னாடி சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா அதை சார்ட் அவுட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். இப்படி தான் நடக்குது. ஸோ முன்னாடி சொன்னது தான் இப்பயும் சொல்கிறேன். நியூஸ் சேனல்ஸில் சொல்கிற எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம தான் தீர விசாரிக்கணும். ஓகேங்களா? அதனால் நியூஸ் பேப்பர்ஸ், புக்ஸ் எல்லாம் வாங்கி படிங்க. நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஜென்ரல் நாலேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜென்ரல் நாலேஜே இல்லாமல் இருந்தால் வேலைக்கே ஆகாது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.